உங்களுக்கு இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோஸ் எல்லாமே பிடிச்சிருக்குன்னு சொல்லியாச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் எங்களோட வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து நேரடியாக சென்றடையும்.
ஸ்ரீ துவாரகை கிருஷ்ணன் திருக்கோவில். இத்திருக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்ததாகும். சுசீந்திரம் அருள்மிகு தாணுமாலயன் திருக்கோவிலின் வலப்புறத்தில் பழையாற்றின் கரையோரம் சுசீந்திரம் செல்லும் வழியில் குமரி மாவட்ட திருக்கோவில்கள் தலைமை அலுவலகத்தை அடுத்துள்ளது. தாணுமாலயன் திருக்கோவில் கல்வெட்டில் இக்கோவிலை திருவடவேங்கிடத்தாழ்வார் துவாரகை எம்பெருமான் என கல்வெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஸ்ரீ துவாரகை கிருஷ்ணன் திருக்கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. முற்றிலும் கற்களால் உருவாக்கப்பட்ட இக்கோவில் பணி முடிக்கப்பட்ட ஆண்டு விவரங்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. இத்திருக்கோவிலை பற்றிய மொத்தம் 13 கல்வெட்டுகளில் ஒன்று அருள்மிகு தாணுமாலயன் திருக்கோவிலில் உள்ள பஞ்ச பாண்டவர் சந்நிதி சுவரிலும் மற்றவை இக்கோவிலைச் சுற்றியுள்ள கர்ப்பக்கிரக சுவரிலும் காணலாம். கோவிலில் நுழையும் முன்பே விஷ்ணு பகவான் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் தோற்றத்துடனே அருகிலே தேவியுடன் அமர்ந்திருக்கும் அரிய காட்சி காண முடிகிறது. கோவிலின் முன்பாக ஸ்ரீபலி பீடமும் கொடிமரமும் இருந்ததற்கான கல் காணப்படுகிறது. கோவிலின் முன்புறம் ஓட்டினால் வேயப்பட்ட கூரையின் தோற்றத்துடன் கேரள கலாச்சார முறையில் கட்டப்பட்டுள்ளது. அதன் நேரே மூலவர் சன்னதியும் காணப்படுகிறது. கோவிலின் உள்ளே மூலவர் சன்னதியும் அதனை சுற்றி சுற்றுப்பிரகாரமும் காணப்படுகிறது. இதன் தெற்கு மூலையில் விநாயக பெருமானும் அதனை அடுத்து ஐயப்ப சுவாமியும் காட்சியளிக்கிறார். மேலும் வடக்கே உற்சவமூர்த்தியும் அருள்பாலிக்கின்றார். இச்சிலை வெண்கலத்தினால் செய்யப்பட்டது. திருவிழா காலங்களில் உற்சவமூர்த்தி வலம் வருகிறார். அதற்கு அடுத்து கிழக்கு புறத்தில் பூட்டிய நிலையில் காணப்படும் சொர்க்கவாசல் உள்ளது. இது வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டுமே திறக்கப்படுகிறது. மேலும் கருவறையைச் சுற்றிலும் தமிழ் கிரந்த எழுத்துக்களால் மலையாளம் கலந்த எழுத்துக்களாலும் எழுதப்பட்ட சில கல்வெட்டுகளை நாம் அங்கே காண முடிகிறது.
கர்ப்பக்கிரக தோற்றம், மிகச்சிறிய மண்டபம், மண்டபத் தூண்கள் கலைநயத்துடன் உள்ளன. உள்ளே சென்றால் ஓர் அறை, அதனை அடுத்து மற்றொரு அறை, மூன்றாவதாக அமர்ந்திருக்கும் கர்ப்பகிரகத்தில் சிலையானது 22 இன்ச் 2 அடிக்கு 2 இன்ச் குறைவாக உள்ளது. முதலிலே பெரிய கோபுரத்தைப் போன்று நடுநாயகமாய் விளங்கும் பெருமான் கர்ப்பகிரக விமானம் முதலில் உள்ளது. அதன் பின்னே விநாயகப் பெருமானின் கோபுரமும் ஐயப்ப சுவாமியின் கோபுரமும் அமைந்துள்ளது. வடக்கே சொர்க்கவாசலின் மேலே கிருஷ்ணபிரான் நின்ற உருவத்தில் காட்சியளிக்கிறார். இது பழையாற்றிலிருந்து ஒரு அடிமடையானது இக்குளத்திற்குள் வருகிறது. முன்பொரு காலத்தில், அதாவது 13/10/1992 ஆண்டு குமரி மாவட்டத்தில் ஏற்பட்ட பெருமழையின் காரணமாக கோவிலின் வடக்கு புறம் உள்ள பழையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பல உயிர் சேதங்களும் பொருள் சேதங்களும் நஷ்டங்களும் ஏற்பட்டன. சுசீந்திரத்தைச் சுற்றியுள்ள ஊர்களையும் வெள்ளம் சூழ்ந்தது. அருள்மிகு தாணுமாலயன் திருக்கோவில் உள்ளேயும் வெள்ளம் புகுந்து வரலாறு காணாத இந்த வெள்ள அபாயத்தால் ரத வீதிகளிலும் வீடுகளிலும் ஆக காணும் இடமெல்லாம் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. திருவிதாங்கூர் சமஸ்தான திவான் CP Ramaswamy Iyer காலத்தில் உருவாக்கப்பட்ட மிகவும் பலம் வாய்ந்த சிமெண்ட் காங்கிரீட் தேசிய நெடுஞ்சாலை ஸ்ரீ துவாரகை கிருஷ்ணன் திருக்கோவிலின் பின்புறம் ஆற்று வெள்ளத்தால் இரண்டாக பிளவுபட்டு இரண்டாவது ஆறாக கரை புரண்டு ஓடியது. இச்சாலை பிளவுவிடாமல் இருந்திருந்ததால் சுசீந்திரம் வெள்ளத்தில் மூழ்கி மிகப்பெரிய சேதங்களும் உயிர் சேதங்களும் நிகழ்ந்திருக்கும். இவ்வாறு வெள்ளப்பெருக்கு வரலாற்றில் இடம்பெற்றுவிட்டது. புராண காலத்தில் கண்ணபிரான் உயிரினங்களை காத்திட மேரு மலையினை குடையாக பிடித்து மக்களை காத்த இறைவனின் திருவிளையாடலை புராண நூல்கள் தெரிவிக்கின்றன. கலியுகத்தில் சுசீந்திரம் புண்ணிய பூமியில் ஏற்பட்ட வெள்ள அபாயத்திலிருந்து மக்களையும் உயிரினங்களையும் காத்த பெருமை ஸ்ரீ துவாரகை கிருஷ்ணனை சாரும். ஆம், கருணை தெய்வமாக ஆன்மீக மக்களின் இதயத்தில் இடம்பெற்றுவிட்டார் துவாரகை கிருஷ்ணன்.
வணக்கம். நான் சுப்பிரமணியன், அருள்மிகு துவாரகை கிருஷ்ணன் அறக்கட்டளையினுடைய செயலாளராக இறைப்பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். என்னோடு உடனிருப்பவர் திரு ராமசாமி பிள்ளை அவர்கள் அறக்கட்டளையினுடைய தலைவராக பொறுப்பேற்று இறைப்பணி ஆற்றி வருகிறார்.
இந்த திருக்கோவிலை பற்றி சொல்ல வேண்டுமென்றால், இந்த திருக்கோவில் சுமார் 1300 வருடங்களுக்கு முந்தைய பழமையான கோவில் என்று கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். இது பற்றிய விளக்கங்கள் ஒரு சில புஸ்தகங்களிலும் உண்டு. மேலும் நமது இந்து அறநிலைத்துறைக்கு என்னுடைய ஆவணங்களிலும் இது பற்றிய விளக்கங்கள் உண்டு. அருள்மிகு ஸ்ரீ துவாரகை கிருஷ்ணன் திருக்கோவில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள கோவில். அறநிலைத்துறைக்கு சொந்தமான இந்த கோவிலில் முறையான பெரிய வருமானம் ஏதும் இல்லாத காரணத்தால் சரிவர பூஜைகள் ஆராதனைகள் இல்லாமல் இருந்த காலம் உண்டு. அந்த நேரத்திலே 1992ஆம் ஆண்டிலே இந்த ஊரிலே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருவெள்ளம் வந்தது. அந்த மழை வெள்ளத்தால் இந்த ஊரே மூழ்கும் நிலையில் இருக்கும்போது துவாரகை கிருஷ்ணன் திருக்கோயிலுக்கு பின்னால் தேசிய நெடுஞ்சாலை இரண்டாக பிளந்து தண்ணீர் எல்லாம் அந்த வழியாக வயலுக்கு சென்று விட்டது. அது சென்றதனால் இந்த ஊரில் உள்ள மக்களுக்கு அந்த அபாயம் நீங்கியது. இதை தற்செயலாக நாங்கள் கண்ணுற்றோம். நான், நண்பர் ராமசாமி பிள்ளை, நண்பர் சுப்பிரமணிய பிள்ளை, நண்பர் வேணுகோபால், நண்பர் சொம்மம் பிள்ளை, நாங்கள் 5 பேர் ஒரு நண்பர்கள். நாங்கள் 5 பேர் இதை பார்த்து இந்த கோவிலினுடைய இந்த ஆண்டவனுடைய அருளால் தான் இந்த நெடுஞ்சாலை இரண்டாக பிளவுபட்டது. அதனால் இந்த கோவிலுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தின் காரணமாக நாங்கள் 5 பேரும் மற்றும் பல நண்பர்களோடு இணைந்து 15/8/1993 முதல் இந்த திருக்கோவிலில் கைங்கரியம் செய்து வருகிறோம். நண்பர்கள் பக்தர்களுடைய ஆதரவோடு இங்கு தினசரி பூஜைகள் வழிபாடுகள் முறையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு செயலுக்கும் அறநிலைத்துறையினுடைய அனுமதியை முறையாக பெற்று நாங்கள் செய்து வருகிறோம். சுமார் இப்போ 30 வருடங்களாக நடைபெற்று வரும் இந்த கோவிலில் காலையில் 6 மணி முதல் 9:30 வரையும், மாலை 5:30 முதல் 8 மணி வரையும் திருக்கோயில் நடை திறந்திருக்கும். காலையில் 8:30 மணிக்கு அபிஷேகங்கள், தீபாராதனை, மாலை 6:30க்கு தீபாராதனை, 7 முதல் 7:30 வரை ஜபயோகம் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்த ஜபயோக நிகழ்ச்சி என்பது 22/1/1994ஆம் ஆண்டு இந்த அரசினுடைய அனுமதியோடு தினசரி அரை மணிக்கூர் நாமத்தை சொல்லும் இந்த நிகழ்ச்சி அன்று தொடங்கிய இந்த ஜபயோக நிகழ்ச்சி திருநாம வழிபாடு இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அன்று இந்து சமய அறநிலையத்துறையினால் அனைத்து கோயில்களிலும் இது போன்ற ஜபயோகம் நடத்த வேண்டும் என்ற அரசு அனுமதி அளித்திருந்தது. அந்த அனுமதி பெற்று நடத்தி வரும் இந்த ஜபயோக நிகழ்ச்சி என்னை பொறுத்தவரையில், எனக்கு அறிந்த வரையில் நமது கோவிலில் மட்டும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் அந்த தேதியில் 22/1 ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அந்த நாளை அகண்ட நாம நிகழ்ச்சியாக 12 மணிக்கூர் ஜபயோக நிகழ்ச்சியாக நாங்கள் நடத்தி வருகிறோம். இது போக சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை ஓரொரு மாதமும் சித்திரை மாதம் புது வருட பிறப்பு, வைகாசி விசாகம், ஒவ்வொரு ஆவணி மாதத்தில் கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, விஜயதசமி என்று ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விழாக்களை நடத்தி வருகிறோம். அதில் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை 4 நாட்கள் வெகு விமர்சையாக நாங்கள் கொண்டாடி வருகிறோம். மூன்றாவது நாள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று சுவாமி வீதி உலா உண்டு. மறுநாள் மாபெரும் அன்னதானம், சுமார் 5000 நபர்கள் பக்தர்களுக்கு மேல் நாங்கள் அன்னதானம் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். அதுபோக வைகுண்ட ஏகாதசி பரமபத வாசல் நிகழ்ச்சி நடைபெறும். மறுநாள் துவாதசி அன்று நோன்பு இருக்கும் பக்தர்களுக்காக தனியாக ஒரு அன்னதானம் நடத்துகிறோம். இது போக ஓரொரு சனிக்கிழமையும் நாங்கள் பகல் 11 மணிக்கு அன்னதானம் வழங்கி வருகிறோம். வருடத்திற்கு இதுபோல எல்லா சனிக்கிழமையும் இந்த அன்னதானம் நிகழ்ச்சி தொடர்ந்து பக்தர்களின் ஆதரவோடு நடைபெற்று வருகிறது. வரும் 2ஆம் தேதி, ஜனவரி மாதம் 2ஆம் தேதி நம்ம திருக்கோயிலிலே பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். மறுநாள் துவாதசி நிகழ்ச்சியும் நடைபெறும். தலைவராக திரு ராமசாமி பிள்ளை அவர்கள் சிறப்பாக பணியாற்றி வருகிறார். பொருளாளராக திரு எஸ் ஆறுமுகம் அவர்கள், ஓய்வு பெற்ற உதவி தலைமை ஆசிரியர் அவர்கள் பணிபுரிந்து வருகிறார். நாங்கள் நிர்வாக குழுவில் 7 பேரும் ஆலோசனை குழுவில் 4 பேருமாக மொத்தம் 11 நபர்கள் எங்களுடைய அறக்கட்டளையினுடைய நிர்வாகத்தையும் வழிகாட்டுதலையும் செம்மையாக நடத்தி வருகிறோம். சுமார் 520 மெம்பர்களுக்கு மேல் இப்பொழுது இருக்கிறார்கள். அந்த உறுப்பினர்களோடு சேர்ந்து வருடத்திற்கு ஒரு முறை நாங்கள் பொதுக்குழு கூட்டி செய்ய வேண்டிய காரியங்களை விவரித்து பேசி முடிவெடுக்கிறோம். இது எவ்விதமான பிரச்சனையும் இல்லாமல் முழுக்க முழுக்க அறநிலையத்துறையினுடைய முழு அனுமதியும் ஆதரவோடு நாங்கள் இந்த இறைப்பணியை ஆற்றி வருகிறோம்.
சார், உள்ள உள்ள
இந்த திருக்கோவிலிலே பற்றி நான் சொல்லுவதற்கு முன்ன சொல்ல வேண்டிய விஷயம் இருக்கிறது. இந்த கோவிலினுடைய விமானத்தை, மூலவருடைய விமானத்தை நாம் உற்று நோக்கினால் இது ஒரு சிவன் கோவிலில் இருக்கும் விமானம் போல் காட்சியளிக்கிறது. அதாவது அந்த விமானத்திலே முன்னால் இந்திரன், தெற்கு சைடில் தெற்கு தென்புறம் தட்சிணாமூர்த்தி, மேல்புறம் மகாவிஷ்ணு, வடபுறம் பிரம்மா ஆகிய தெய்வங்கள் அங்கே இருக்கிறது. இது பொதுவாக சிவன் கோவிலில் தான் இந்த மாதிரி ஒரு விமானம் இருக்கும். ஒருவேளை 1000 வருடம் 300 வருடங்களுக்கு முன்னால் இது சிவன் கோயிலாக இருந்ததா என்று சரி தெரியாது. அதனுடைய ஒரு சில கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள் இருந்ததாகவும் சொல்லுகிறார்கள். இங்கே மூலவராக இருக்கக்கூடிய பகவான் கையில் சங்கு சக்கரமும் கெதையும் அபயமுத்திரையோடு காட்சி தருகிறார். அது ஒரு பெருமாளினுடைய தோற்றம். கோயிலினுடைய பெயர் துவாரகை கிருஷ்ணன், துவாரகை கிருஷ்ணன் என்று வழக்கமாக சொன்னாலும் அரசு ஆவணங்களில் இது துவாரகை கிருஷ்ண சுவாமி என்று ஆவணங்களில் இருக்கிறது. ஒரு சில ஆவணத்தில் துவாரகை கிருஷ்ண பெருமாள் சுவாமி என்றும் இருக்கிறது. பகவானுடைய தோற்றம், பெருமாளுடைய தோற்றம். அது போக இங்கே கன்னிமூலையில் விநாயகரும், விநாயகரை அடுத்து சாஸ்தாவும் தர்ம சாஸ்தாவும், வடக்கு வாயுமூலையிலே உற்சவமூர்த்தியும் இங்கே காட்சி தருகிறார்கள். அதற்கு இங்கே தாயார் சந்நிதி இல்லை. அந்த குறையை தீர்ப்பதற்காக ராஜராஜேஸ்வரி, ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியினுடைய திருவுருவத்தை ஓவியமாக வரைந்து நாங்கள் அதை வழிபட்டு வருகிறோம். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராஜராஜேஸ்வரிக்கு தீபாராதனையும், ராஜராஜேஸ்வரிக்கு தொட்டு குபேர மகாலட்சுமியினுடைய சிறிய விக்கிரகத்தை வைத்து குபேர மகாலட்சுமிக்கும் தீபாராதனையும் நாங்கள் நடத்தி வருகிறோம். அதுபோக வடபுறம் தென் திசையை நோக்கி சிறிய ஆஞ்சநேயர் அங்கே அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் நாங்கள் சனிக்கிழமை தோறும் தீபாராதனை காட்டி அருள் பெற்று வருகிறோம். இந்த கோவிலின் உள்ளே அறக்கட்டளை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இருந்த நிலை வேறு, அறக்கட்டளை ஆரம்பித்ததுக்கு பின்னால் இந்த திருக்கோயிலினுடைய சுற்றுப்பிரகார மண்டபத்தை அறக்கட்டளையின் சார்பாக கட்டினோம். தரை தளம், சன்னதி தளம், 2 சன்னதிகள் எல்லாமே அறக்கட்டளையின் மூலமாக செய்த பணிகள். அதுபோக கோவிலின் முன்னால் இருக்கும் இந்த பிரம்மாண்ட கலையரங்கமும் அறக்கட்டளையினுடைய முயற்சியால் கட்டப்பட்டது. முறையான அனுமதி பெற்று கட்டப்பட்டது. இங்குள்ள ஓவியங்கள் சுமார் 38 ஓவியங்களை நாங்கள் வரைந்துள்ளோம். இந்த கோவிலுக்கு உள்ளே வந்தாலே எந்த திசையை நோக்கினாலும் பகவானுடைய நாமமும் பகவானுடைய உருவம் தான் காட்சியளிக்கும். பாற்கடலிலோ மாதிரி ஒரு தோற்றத்தை தருகிறது என்று ஒரு பக்தர் கூட எங்களை பாராட்டிவிட்டு சென்றார். இதை விட இந்த கோவிலிலே குழந்தை பாக்கியம் வேண்டி வரும் தம்பதிகளுக்காக இங்கே கோகுலம் என்ற ஒரு சிறிய அமைப்பை ஏற்படுத்தி அங்கே ராதாகிருஷ்ணனுடைய திருவுருவத்தை வரைந்து, விளையாட்டு பிள்ளை ஆலிலை கிருஷ்ணனுடைய திருவுருவத்தையும் வரைந்து வியாழக்கிழமை தோறும் காலையில் 9 மணிக்கு குழந்தை இல்லா தம்பதிகளுக்காக அங்கு சிறப்பு வழிபாடு ஒன்றை நாங்கள் நடத்தி வருகிறோம். இந்த சிறப்பு வழிபாடில் பல தம்பதியர்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். பயன்பெற்ற ஆட்களும் உண்டு. இது நாங்கள் தொடர்ந்து நடத்தி வரும் ஒரு நிகழ்ச்சி. அதுபோல விஜயதசமி அன்று சிறிய மழலைகளுக்கு ஏடு தொடங்கும் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்சமாக 100 குழந்தைகளாவது இங்கே வந்து ஏடு தொடங்குகிறார்கள். சனிக்கிழமை நாங்கள் அஷ்டாபிஷேகமும் அன்னதானமும் சிறப்பாக நடத்தி வருகிறோம்.